இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு அப்டேட் வெளியாக போகுது அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து எல்லாருமே பயங்கர ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைவரோட தரிசனம் இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு. தலைவரோட தரிசனம் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற அப்டேட்டை தான் இப்போது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அதை ஒரு வீடியோ வெளியிட்டு ரொம்பவே ஸ்டைலிஷாக சொல்லியிருக்காங்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம். அதாவது நம்ம அனிருத் காரில் வந்து இறங்கி அந்த வாட்ச் கலெக்ஷனெல்லாம் எடுத்து தோளில் மாட்டிட்டு அவர் பாட்டுக்கு தலைவர் ஸ்டைலில் முடிச்சிடலாமான்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா சாண்டி மாஸ்டர் வந்து இது அந்த வைப் இல்லை, இது வேறு வைப்பு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை மாற்றி விட்றாங்க. அதாவது சிக்கிடு வைப் வந்து வரும் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதாவது மியூசிக் வீடியோ அதை ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போவே அந்த மியூசிக் வீடியோவுக்காக எல்லாரும் பயங்கரமாக வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாளை மறுநாள் அந்த வீடியோ வெளியாக போகுது. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் தெரிக்க விடுறதுக்கு தயாராக இருங்க. அது மட்டும் இல்லாமல் கூலியும் ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆக போகுது. தலைவரோட இந்த 50 ஆண்டுகால திரை வாழ்க்கையில் கூலி ஒரு மிகப்பெரிய மைல்கல் படமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.